ஏன் அவ்வளோ தூரம் சர்க்காருக்கு பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன், சர்க்காரில் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல என் வேஷம்.
ஏன் சார் பிடிக்கல?
எல்லாம் கேட்டாங்க இதுதான், ஏங்க இவ்வளோ பெரிய ரோல் பண்ணியிருக்கீங்க, பெரிய ரோல்ன்றது டிஃப்ரெண்ட்
ஸ்பேஸ் கம்மியா இருந்துச்சு.
செய்ய பின்னாடியே நிற்கிற மாதிரி இருந்தால் அது என்ன கேரக்டர் அது? நான் நான் அப்படி நிற்கக்கூடாது எனக்கு உள்ள.
ம்.
நான் ஏன்னா எல்லா நல்ல படமும் வைதேகி காத்திருந்தால் போன்ற சிறப்பான படங்கள்லாம் செஞ்சுருக்கேன்.
ஆனா உங்க பெர்ஃபார்மன்ஸ நாங்கலாம் நல்லா என்ஜாய் பண்ணோமே சார்.
நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க, ஒத்துக்கிறேன். எனக்கு என்ன, நீங்கள் உள்ளே வரும்போது radha ravi இருக்காரா, சரி நல்லா நடிப்பார் அப்படின்ற ஒரு உள்ள ஒரு ஒரு இன்னர் தாட்டில் வருவீங்கல்ல, அந்த இன்னர் தாட்டில் ஒர்க் அவுட் ஆகிருக்கும், அவ்வளோதானே ஒழிய.
ம்.
பட் எனக்கு என் என்னை வந்து ஒரு ஒருத்தர் சொன்னார், நீங்கள் பிரமாதமாக பண்ணியிருக்கீங்கண்ணே இதில் சர்க்காரில் எந்த சீன் சார், இந்த ரோலிங் கிளாஸில் நீங்கள் வெளியே வருவீங்க, அப்படி பார்த்துட்டு வருவீங்க விஜயமாவை, அப்போ பார்த்துட்டு அப்படி செய்வீங்க, அவ்வளோ பிரமாதம்ண்ணே. நான் என்ன மேனரிசம் ஏதாவது ஒன்று செய்வேன். இதுதான் அண்ணாமலை ஆச்சு.